வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
நல்ல குரல் வளம் படைத்த நடிகை பி பானுமதி மக்கள் திலகம் படங்களில் அவர் பாடி நடித்த பாடல் காட்சி உங்கள் பார்வைக்கு. தாய்க்கு பின்தாரம் என்கின்ற படத்தில் பி பானுமதி குரலில் ஒரு அழகிய பாடல்.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ தேனமுதான.
இதன் தொடர்ச்சியான வரிகளிலும் தனது திறமையை வெளிப்படுத்தியிருப்பார் பானுமதி.
அலையை போலே ஆழியின் மேலே உள்ள மலை மோதும் வேளை.
அந்த கால நடிகைகளில் பாடி நடிக்கக்கூடிய திறமை பெற்ற நடிகைகளில் இவரும் ஒருவர்.
நிலை தடுமாறுதே விழிகளும் தேடுதே.
இந்த பகுதியும் கேட்பதற்கு மிகவும் இனிமையாகவே நமக்கு தோன்றும்.
நினைவிலுமே கனவிலுமே அவரை நாடுதே அசைந்தார்.
இதே போன்று அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தில் பி பானுமதி பாடிய ஒரு பாடல்.
என் ஆட்டமெல்லாம் ஒரு வேட்டையிலே தானே நான்.
இந்த இடத்திலும் அவரது உச்சரிப்பு மிக மிக நன்றாகவே இருக்கும்.
என் தோற்றத்தினால் தடுமாறிடுதே இந்த கூட்டத்தில் உள்ளோர் மனதே.
இந்த பாடலின் இடையில் வரும் இசைக்கேற்றவாறு ஒரு நடன முத்திரை வைத்திருப்பார் பி பானுமதி. இதன் தொடர்ச்சியான வரிகளையும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
இனி ஆட்டத்தினால் என்ன நேர்ந்திடுமோ அது யாருக்குமே தெரியாதே.
60 வருடங்கள் கடந்தாலும் இது போன்ற பாடல்களை இன்னும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நாடோடி மன்னன் திரைப்படத்தில் பி பானுமதியும் டி எம் சௌந்தரராஜனும் பாடிய ஒரு அருமையான பாடல்.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி.
இதன் தொடர்ச்சியான வரிகளிலும் நல்ல கருத்துக்கள் அடங்கியுள்ளன.
கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொலையில் வைக்கா வெட்டி.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடல்கள் இன்றளவும் நிலைத்து நிற்கின்றன.
சம்பா பயிர பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு.
வார்த்தைகளை கூட கவிஞர் மிக அழகாகவே பயன்படுத்தியிருக்கிறார்.
அட காடு வளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
டி எம் சௌந்தரராஜன் தனது பகுதியை மிக இயல்பாகவே பாடியிருப்பார்.
ஓ, காடு விளையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே.
இதன் தொடர்ச்சியான வரிகளிலும் தனது திறமையை நன்கு வெளிப்படுத்தியிருப்பார் டி எம் சௌந்தரராஜன்.
மண்ணை பொளந்து சுரங்கம் வச்சு பொன்னை எடுக்க கனிகள் வெட்டி.
இந்த பாடலில் வெளிப்பட்டிருக்கும் சமத்துவமான வரிகள் மிகவும் அருமை.
மதிலு வச்சு மாளிகை கட்டி கடலில் மூழ்கி முத்தை எடுக்கும்.
அலி பாபாவும் 40 திருடர்களும் திரைப்படத்தில் ஒரு தேனினும் இனிய பாடல்.
மனசெல்லாம் உன்னை மாறுமோ செல்.
பி. பானுமதி தனது பகுதியை மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க.
ஏ.எம். ராஜாவும் தனது பகுதியை மிகவும் மென்மையாக பாடியிருப்பார்.
நெஞ்சிலே நீங்கிடாது பொங்கும் இன்பமே.
நிலைக்குமா எந்த எண்ணம் எந்த நாளுமே. கவிஞரின் கற்பனை வரிகள்.
நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே.
இந்த பாடலின் இடையில் வரும் இசையை கூட கேட்பதற்கு இனிமையாக போட்டிருக்கிறார்கள். தாய்க்கு பின்தாரம் திரைப்படத்தில் ஒரு அருமையான காதல் பாடல்.
வானம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போலே மறைந்து போ.
இந்த பாடல் வரிகளிலேயே தனது பதிலை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார் புரட்சித் தலைவர்.
அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடி அசைந்தாட பந்தலில்.
நடிகை பி. பானுமதி தனது பகுதியையும் மிகவும் அருமையாக செய்திருப்பார்.
இடிலாயிரு பறவை ஜோடியாய் வாழவே எண்ணிடும் போதில் பகை.
இந்த பகுதியிலும் பாடலாசிரியரின் கற்பனை மிகவும் வெளிப்பட்டிருக்கும்.
நூறானதை வனத்தில் வாழும் வேடனாகினான் வெல்லுவேனே உன் இரு.
இந்த இடத்தில் வரும் ஒரு அம்மிங்கை மிகவும் அழகாக செய்திருப்பார் பி. பானுமதி. அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்திலிருந்து பி. பானுமதி பாடிய தேனினும் இனிய ஒரு பாடல்.
அழகான பொண்ணு நான், அது கேட்ட கண்ணுதான் எங்கிட்டே இருப்பதெல்லாம்.
இந்த பாடலின் இடையில் வெளிப்பட்டிருக்கும் ஒரு அருமையான இசை. ஈடில்லா காட்டு ரோஜா இதை நீங்க பாருங்க.
ஈடில்லா காட்டு ரோஜா இதை நீங்க பாருங்க.
இதன் தொடர் வரிகளிலும் வார்த்தைகள் நன்றாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன.
எவரேனும் பறிக்க வந்தா குணமேதான் மாறுங்க, முள்ளேதான் கொத்துங்க.
நாடோடி மன்னன் திரைப்படத்தில் பி. பானுமதி பாடிய ஒரு தேனினும் இனிய பாடல்.
சம்மதமா? நான் உங்கள் கூட வர சம்மதமா?
இதன் தொடர்ச்சியான வரிகளையும் தனக்கே உரிய பாணியில் பாடியிருப்பார்.
சரிசமமாக நிழல் போலே நான் கூட வர சம்மதமா?
பாடலின் போது கவிஞர்களின் கற்பனை வரிகளுக்கு அளவே இல்லை.
வெகு தூரம் தனியே போவத பாயம்.
இந்த பகுதியிலும் பி. பானுமதி குரலில் மெருகேற்றி இருப்பார்.
தகுந்த துணை என்னை போலே ஒன்றுதான் அவசியம்.
என்ன?
இதே வரியை அவர் இரண்டாவது முறை பாடும்போதும் நன்கு பாடியிருப்பார்.
தகுந்த துணை உங்களை போல் ஒன்றுதான் அவசியம்.
இந்த பகுதியில் கூட நடிகை பி. பானுமதி ஏற்ற இறக்கத்துடன் பாடியிருப்பார்.
கோழி குஞ்சு கூட இருந்த பருந்தை பருந்தை எதிர்க்குமே.
இந்த பகுதியில் கூட இசை அமைப்பாளரின் திறமை மிகவும் வெளிப்பட்டிருக்கும்.
நல்ல வேலி இருந்த பயிரை அடிக்கும் மாட்டை தடுக்குமே.
அந்த காலத்தில் நன்கு பாடி நடிக்கக்கூடிய நடிகைகளில் நடிகை பி பானுமதி ரசிகர்கள் மத்தியில் நல்ல இடத்தை பிடித்தார். மேலும் இவர் மக்கள் திலகம் படங்களில் பாடிய பாடல்கள் இன்றளவும் நிலைத்து நிற்பதற்கு இவர் இசை மீது அதிக ஈடுபாடு கொண்டதே காரணம் என்று கூறலாம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.